நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தென்னக ரயில்வே ரயில் சேவை மாற்றம் சார்பாக அதிகமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முழு தகவலை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் அறிவிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வரும் மைசூர் தூத்துக்குடி மைசூர் இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயிலானது ரயில் சேவை மாற்றம் செய்யப்பட்டு இயக்கப்பட உள்ளதாக தென்மத்திய ரயில்வேயின் மைசூர் பிரிவு சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கோட்டத்துக்கு உட்பட்ட மீளவிட்டான் மற்றும் தூத்துக்குடி ஏரியாவில் இப்போ வந்து பராமரிப்பு பணி நடக்கிறதுனால இந்த ரயில் சேவை மாற்றமானது செய்யப்பட உள்ளதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி கீழ்காணும் ரயில்களானது டிசம்பர் மாதத்தில் குறிப்பிட்ட நாட்களில் வந்து பகுதி அளவு ரத்து செய்யப்பட்டு இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக வண்டி எண் பதினாறு இரநூத்தி முப்பத்தஞ்சு பதினாறு இரநூத்தி முப்பத்தாறு தூத்துக்குடி மைசூர் தூத்துக்குடி இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயிலானது டிசம்பர் மாதத்தில் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் தூத்துக்குடிக்கும் வாஞ்சிமணியாச்சிக்கும் இடையே பகுதி அளவு ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயிலானது வாஞ்சிமணியாச்சி ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் வண்டி எண் பத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தி ஏழு பத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தெட்டு தூத்துக்குடி ஓகா தூத்துக்குடி இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயிலானது டிசம்பர் பத்தொம்போது மற்றும் இருபத்தொன்று ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது தூத்துக்குடிக்கும் கோவில்பட்டிக்கும் இடையே பகுதி அளவு ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயிலானது தூத்துக்குடிக்கு பதிலாக கோவில்பட்டியிலிருந்து இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மூணாவது தகவல், இப்போ வந்து பல மாதங்களாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடந்து வரும் பராமரிப்பு பணி காரணமாக தாம்பரத்தில் இயங்கி வரும் பல ரயில்களானது பணிகள் இன்னமும் முடியாத காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் மீண்டும் தொடர்ச்சியாக தாம்பரத்திலிருந்து இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி தாம்பரத்திலிருந்து இயக்கப்படும் ரயில்கள் வண்டி எண் பதினாறு எண்ணூற்றி அறுபத்தாறு பதினாறு எண்ணூற்றி அறுபத்தஞ்சு சென்னை எழும்பூர் தஞ்சாவூர் இடையே இயக்கப்பட்டு வரும் உழவன் விரைவு ரயில். அடுத்ததாக வண்டி எண் இருபது அறுநூற்றி முப்பத்தாறு அறுநூற்றி முப்பத்தஞ்சு சென்னை எழும்பூர் கொல்லம் இடையே இயக்கப்பட்டு வரும் அனந்தபுரி விரைவு ரயில். அடுத்ததாக பதினாறு எழுநூற்றி ஐம்பத்தொன்று பதினாறு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வரும் போட் மெயில் விரைவு ரயில். அதுபோக வண்டி எண் இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தேழு சென்னை எழும்பூர் மும்பை இடையே இயக்கப்பட்டு வரும் விரைவு ரயிலும், வண்டி எண் பன்னெண்டு எழுநூற்றி அறுபது பன்னெண்டு எழுநூற்றி ஐம்பத்தொம்போது தாம்பரம் ஹைதராபாத் தாம்பரம் இடையே இயக்கப்பட்டு வரும் சார்மினார் விரைவு ரயிலும் சென்னை கடற்கரையிலிருந்து இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக வண்டி எண் பதினாறு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பதினாறு எழுநூற்றி தொண்ணூத்தொன்று தூத்துக்குடி பாலக்காடு தூத்துக்குடி இடையே இயக்கப்பட்டு வரும் பாலருவி ரயிலானது டிசம்பர் பதினாலு முதல் டிசம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் இரு மார்க்கத்திலும் திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே பகுதி அளவு ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் மக்களே இன்றைய தகவல். தென்னக ரயில்வே இன்றைக்கி வந்து நிறைய மாற்றங்களை தெரிவிச்சிருக்காங்க. மாற்றங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பயணத்தை முடிவு பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.